வருஷம் தொடங்கின நாள்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், புக்கை எடுத்து வச்சு படிடி படிடி படிடின்னு. ஒரு நாள் இந்த புத்தகத்தை தொட்டிருக்கியா நீனு? எப்பதான் பரீட்சைன்னு சொன்னாங்களோ தெரியல. பரீட்சை அன்னைக்கு காலையில வரைக்கும் இப்படி புக்கை திறந்து வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு கிடக்க. ஏண்டி வருஷம் ஃபுல்லா படிக்காதையா காலையில படிச்சு கிழிச்சிட போற? எம்மா, படிச்சாதானமா பாஸ் ஆக முடியும். அடுத்த வருஷம் போக வேணாமா? அந்த அக்கறை எப்போதும் இருக்கணும். பரீட்சை அன்னைக்கு காலையில மட்டும் இருந்தா ஆகாது. அக்கம் பக்கம்லாம் பிள்ளைகளை பாரு, குனிஞ்ச தலை நிமிராம சாயங்காலம் ஆனா 6 மணிக்கெல்லாம் உட்காந்து வருஷம் பூரா படிக்குதுங்க. அதுங்க நல்ல தைரியமா போய் பரீட்சை எழுதிட்டு வருங்க. உன்ன மாதிரி பரீட்சை அன்னைக்கு காலையில புத்தகத்தை எடுத்தா இப்படிதான். சீவரப்ப கூட படிச்சுக்கிட்டே இருக்கணும், சோறை தின்னாம கொள்ளாம ஓடணும், பரீட்சையில போனாலும் படபடன்னு தான் வரும். என்ன பண்றது? அதுக்குதான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். வருஷம் 365 நாளும் படிடி படிடி படிடின்னு. எங்க கேட்டவ இன்னைக்கு காலையில புக்கை திறந்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு படிக்கிறேன் கிழிக்கிறேங்கிற. இப்படியே இருந்தேன்னு வையேன், இந்த வருஷமும் டொக்கடிச்சு இதே கிளாஸ்ல அடுத்த வருஷமும் உட்காந்துடாத சொல்லிட்டேன். அப்படி எதுவும் நடந்துச்சு மகளை ஒண்ணு படிப்பை நிறுத்தி வீட்டோட உட்கார வச்சிருவேன் பாத்துக்க. எலும்பு தலையை பின்னியாச்சு. போ, இட்லி ஊத்தி வச்சிருக்கேன், 2 இட்லி எடுத்து வச்சு தின்னுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ. எம்மா லேட் ஆச்சுமா, இன்னும் நான் 3 பாடம் முடிக்கணும், எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம். அடியே, இந்த 3 பாடத்துல இந்த 5 நிமிஷத்துல தான் முடிக்க போறியாக்கோ? மரியாதையை போய் எடுத்து வச்சு தின்னு. அப்புறம் பரீட்சையில மயக்கம் ஏக்கம் போட்டு உளுந்து அங்க இருந்து போன் அடிக்க வச்சிடாத.
என்னது காலங்காத்தாலே மருமகளை வசப்படுற மாதிரி இருக்கு.
இத்த வாங்கத்த, அம்மா காலையில இருந்து இப்படிதான் நொய்யி நொய்யுங்குது. ஆ நல்லா சொல்லுவடி சொல்லுவேன், உனக்காக தான் நான் கடந்து கத்திக்கிட்டு கிடக்கேன்.
ஏங்க காலையில இம்புட்டு கடுப்பா இருக்கீங்க?
நெட்டவள்ளி, நீயே ஒரு நியாயத்தை சொல்லுடி. நானும் வருஷம் ஃபுல்லா சொல்லிட்டு கிடக்கேன், படிடி படிடி படிடின்னு. படிக்க காணோம். பரீட்சைக்கு காலையில தான் முழுசா படிக்க போறாளாம், அதனால சோறு தண்ணி வேணாமா. எப்படி இருக்கு பாத்தியா கதை?
ஏக்கா உங்க வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா வீட்லையும் இதே கலை தான். என் வீட்லேயும் காலையிலேருந்து இந்த எருமை மாடு படிக்க படிக்கன்னு உயிர் எடுத்துக்கிட்டு கிடக்கு. இங்கே பேர் திவ்யா பாப்பா, இப்படி அம்மாலும் அத்தையும் பேசுகிறத வாயை பார்த்துக்கிட்டே நின்னுன்னு வையேன், பரீட்சையில் இதை தான் போய் எழுத தோணும். போ போய் 2 இட்லி எடுத்து வச்சு தின்னுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. தெரிஞ்சதை எழுது, அதெல்லாம் பாஸ் ஆகிடலாம். பயப்படாமல் எழுதுனா மட்டும் போதும்.
ஆ சரி.
ஆ ஓடு ஓடு.
அடியே பாத்து, சாம்பார் கொஞ்சம் சூடா இருந்துச்சு. ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். நம்மள இந்த வயசுல சமைச்சு எடுத்துட்டு போனோம். இதுங்க என்ன படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஒரு வேலை செய்யறதில்ல. நம்ம பார்த்து பார்த்து வச்சுக்க வேண்டியதா இருக்கு. பொம்பளை பிள்ளை எப்படியே வளர்த்தா என்ன ஆகுமோ தெரியல.
விடுங்கக்கா, போக போக எல்லாம் கற்றுக்குவாளுங்க. பரீட்சை முடியட்டும், பிறகு ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுங்க. இன்னும் 1.5 மாதத்துக்கு லீவு தானே.
அந்த லீவை நினைச்சு இப்பயே பயமா தான் இருக்கு. இதுங்களை 1.5 மாசம் வீட்டுல வச்சு என்னென்ன பாடுபட போறோமோ தெரியல.
சரி, என்ன எதுக்கு வர சொன்னீங்க அதை சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லடி, நிச்சய வேலை ஊர் வட்டத்து இருக்கு, ஒண்ணு ஒன்னா செய்யணும். என் வீட்டு கிழவியை கேட்டா பட்டும் படாம பதில் சொல்லுது. அதான் நம்ம அப்படியே வந்து உன் வீட்டில் உன் அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் கேட்கலான்னு பார்த்தேன். ஊர் தலைவரும் அவர் தானே, ஒரு வார்த்தை சொன்னார்னா நல்லா இருக்கும்.
அதுவும் சரிதான். நம்ம வீட்டு கிளவி தானே ஊர் விசேஷத்துக்கெல்லாம் முன்னால போய் நிற்கும். நீங்கள் வாங்க, ஒரு எட்டு நிச்சய வேலையெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. பொண்ணு வீட்டு சார்பாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாம் அந்த கிழவிக்கு அத்துப்படி. யார் வீட்டில் விசேஷனாலும் மொத ஆளாக போயிடும் பார்த்தீங்களா?
ஆமாண்டி, அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். வீட்டில் இருக்காங்க தானே?
அது எங்கே போக போகுது? யார் வீட்டில் இன்னைக்கு விசேஷம் இல்லைல்ல, அப்போ வீட்டில் தான் தூங்கிட்டு கிடக்கும். வாங்க ஒரு எட்டு போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
வா வா.
காலங்காத்தாலே இவன் எங்க போனா? என் பேரனை இந்த பக்கம் ஸ்கூலுக்கு அமிச்சிட்டு இவன் எங்க போனான்னு தெரியலையே. இன்னைக்கு எந்த ஏழரைய ஊருக்குள்ள எடுத்துட்டு வர போறான்னு தெரியல. ஒரு மனுஷன் ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணி பண்ணி ஊர்ல நல்ல பேரை எடுத்து வைக்கிறாரு. இவ பஞ்சாயத்துக்கு காரணமே இவளாதான் இருக்கா. ஒத்த மருமகன்னு ஊரெல்லாம் தேடி கொண்டு வந்து வச்சா இவ நல்லா ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு வரா. அடி, எதுக்கு கடந்து கத்திக்கிட்டு இருக்கவ? ஆமா கத்துறாங்க, நீங்க ஒன்னும் கூட்டிட்டு வந்திருக்கீங்களே மருமகான்னு. அது அழகுதான் சொல்றேன். காலையில எந்திரிச்சு ஒரு வேலையும் செய்யல. பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனது போதும் ஆளை காணோம். எங்க போய் என்ன ஏழரை இழுத்துட்டு வர போறான்னு தெரியல. ஏடி, என் மருமக என்ன பண்ணாலும் ஒரு காரணங்காரியம் இருக்க முடியும். கொஞ்சம் வாய் தான் துடுக்கா பேசுவா. அதுக்கு நம்ம கெட்டவெல்லாம் கிடையாது. இப்ப யார் அவளை கெட்டவன்னா? நல்லவதான் இருந்தாலும் எதுக்கு இப்படி பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் ரவுடித்தனம் பண்ணிட்டு தெரியணும்? அடக்க உடக்கமா வீட்டில் இருக்கலாம்ல. இதுதான் என் சொந்தத்துல நல்லா அடக்க உடக்கமான பொண்ணா பார்த்து தாரேன்னு நீங்க கேட்டா தானே இவ தான் கட்டிட்டு வந்தீங்க. இப்ப படாத பாடு படுறோம்.
என்னத்த காலையிலே ஏன் பேச்சடிபடுது?
அடி, காலங்கத்தில் எங்க போனவ?
அம்மா, நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. என் வீட்டுக்கு தான் வந்திருந்தேன். பிள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்பிச்சிட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தா ஒரு எட்டு உள்ள வாடினே அனுப்பிச்சிட்டு வரேன்க்கா அண்ணா. அதான் நீங்க வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டுட்டு நானும் அவளும் சேர்ந்து வந்தோம்.
அப்படியா மல்லிகா? சரி சரி. இவ பாட்டு காலங்காத்தாலே ஊர் சுத்த கிளம்பிட்டாலோன்னு நினைச்சேன். வேற ஒன்றும் இல்லை. நீ வாமா வந்து உக்காரு.
இருக்கட்டுமா?
அப்புறம் உன் தங்கச்சிக்கு என்ன பேசி முடிச்சாச்சா? நிச்சயம்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்மா, வர 21ஆம் தேதி நம்ம தங்கச்சிக்கு நிச்சயம் வச்சிருக்கு. அதுக்கு தனியாக வந்து நான் பிறகு சொல்லுவேன். இப்போ நான் வேற ஒரு விஷயமா வந்தேன்.
அட சொல்லு, எதுனாலும் தயங்காம கேளுமா.
நிச்சயம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கோயில்ல தான் நடக்குது. அதனால எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு கிடக்கேன். நிச்சயத்துக்கு என்னென்ன வேலைன்னு ஓரளவுக்கு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்க 4 பேர் வந்தா தானே நல்லா இருக்கும். அதான் உங்கள்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்கலான்னு வந்தேம்மா.
ஓ அப்படியா? அது என்ன பெரிய விஷயம்? அது அலமேலுக்கே எல்லாம் தெரியுமே. அவள்கிட்ட கேட்டிருந்தா அவளே சொல்லியிருப்பாளே.
இல்லம்மா, அது வந்து.
எத்த, அதான் அவங்க குணம் நமக்கு தெரியும்ல, பட்டும் படாம சொல்லியிருப்பாங்க போல. அதான் அக்கா உங்கள்கிட்ட கேட்டுக்கலான்னு இங்கே வந்திருக்கு.
அப்படியா? சரி விடு, அதனால என்ன, நான் இருக்கேன்ல, நான் சொல்றேன், நீ வா. மல்லிகா, நீ ஒன்றும் நினைக்காத. இது நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி எல்லாம் இருந்து சிறப்பாக பண்ணி விட்டுருவோம்.
சரியா, நீங்கெல்லாம் முன்ன நின்று நடத்தி வைக்கணும்.
யாரும் இல்லமாம்மா, நீ எதா இருந்தாலும் அவள்கிட்ட கேட்டுட்டு போ. ஏதோ உதவி வேணாம்னு சொல்லி நாங்கள் பண்ணி தரோம்.
சரியா சரியா.
சரி, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வந்துட்டுமா?
வாங்கய்யா, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சுக்கு, வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி ஏதாவது வச்சு கொடுமா. ஆ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. ஆ.
மல்லிகா உட்காருமா.
சரிம்மா.
நிச்சயத்துக்கு பெருசாக நமக்கு ஒன்றும் வேலை இருக்காதுமா. மாப்பிள்ளை வீட்டில் தான் புடவை துணிமணி எல்லாம் எடுப்பாங்க. முதல்ல எதிர மாத்துறதுனாலும் அவங்க பொறுப்பு தான், அவங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடணும். நமக்கு இந்த கோயில் செலவு அப்புறம் சாப்பாட்டு செலவு அது மட்டும்தான்.
சரிம்மா சரிம்மா. நான் எனக்கும் அப்படிதான் பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு எட்டு சந்தேகமா இருந்துச்சு, அதான் உங்கள்கிட்ட கேட்டுக்கலான்னு.
இன்னும் மாப்பிள்ளை வீட்டில் புடவை எடுக்கிறத பற்றி பேசலையா?
தெரியலம்மா, இன்னும் ஒன்றும் சொல்லலை. இனிமேதான் எதா இருந்தாலும் பேசணும்.
சரி சரி, இனிமேல் ஒன்று ஒன்றா பேச வேண்டியதான். சட்டுப்புட்டுன்னு நிச்சயத்துக்கு தேதி குறிச்சாச்சு. நாளும் எப்படி ஓடுதுன்னே தெரியாது, தட்டுன்னு ஓடி போயிடும். இப்படிதாங்கிற மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே நடந்துரும் பார்த்துக்க.
சரியா சொன்னீங்கம்மா.
கல்யாண தேதி இன்னும் குறிக்கலல்ல?
இல்லைம்மா, நிச்சய தேதி தான் இப்போ குறிச்சிருக்கு, கல்யாண தேதி இன்னும் குறிக்கல.
நல்லது நல்லது. மேற்படி எல்லா விஷயமும் நானே சொல்கிறேன், சரியா?
ஆ சரிம்மா.
நமக்காக எம்பிட்டு தூரம் பேசி அவங்க வீட்டில் நிச்சயத்து கோயிலில் வைக்க சம்மதிக்க வச்சிருக்காரு. ச்சே, நம்ம தான் அவரை சரியாக புரிஞ்சுக்கல. 2 நாளாக அவர்கிட்ட ஃபோன் கூட பேசல. எத்தனை ஃபோன் பண்ணியிருக்காரு. உமா அக்கா சொன்ன மாதிரி முதல்ல அவருக்கு ஃபோனை போட்டு பேசுவோம். யார் நமக்கு இந்நேரம் ஃபோன் பண்ணுறது? அட நம்ம ஆளு. 2 நாளாக ஃபோனை போட்டதுக்கு எடுக்கவே இல்லை. இப்போ மேடம் விஷயம் கேள்விப்பட்டு ஃபோன் பண்ணுறாங்க போல. எடுத்து என்னன்னு கேட்போம். ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்க, யார் பேசுறது? என்ன இவரு யாருன்னு கேட்குறாரு? ஒருவேளை நம்ம நம்பர் இல்லையோ? ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? ஆ இருக்கேன், நான் தான் முல்லை பேசுகிறேன். ஓ முல்லையா? எந்த முல்லை? ஐயோ, இவர் நம்ம மேலே கோவமா இருக்கார் போல. நம்மளும் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டோம். 2 நாளாக ஃபோனை எடுக்காம வேற இருந்துட்டோம். அதான் ரொம்ப கோவமாயி நம்மள்ட்ட கோவத்தில் பேசுகிறாரு. ஹலோ ஹலோ முல்லை, ஃபோன் எதுவும் வச்சுட்டாலோ? ரொம்ப மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். ஹலோ, நீங்கள் என் மேலே கோவத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது, என்ன மன்னிச்சிருங்க. ஐயோ முல்லை, உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, சும்மா உங்ககிட்ட விளையாண்டேன். இல்லை எனக்கு தெரியும், நான் 2 நாளாக உங்கள் ஃபோனை எடுக்கவே இல்லைல்ல, அதான் உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கோவம். அடடா, அதெல்லாம் எனக்கு ஒரு கோவமும் கிடையாது. விஷயம் என்னன்னு அதான் உமாக்கா சொன்னாங்கல்ல, அதனால தான் நீ கோவமா இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். பிரச்சனையை சரி பண்ணோன்னு நீயே ஃபோன் பண்ணுவேன்னு நினச்சேன், அதே மாதிரி நீயே பண்ணிட்டியே. அப்போ நெசமாவே உங்களுக்கு என் மேலே கோவம் இல்லையா? அதான் இல்லைங்கிறேன்ல, நம்பு. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் வேணா எங்கள் அக்கா மேலே சத்தியம் பண்ணட்டுமா? என்னது? அப்பாடா சிரிச்சிட்டா. நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத முல்ல, எங்கள் அக்கா அப்படிதான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசுவா, ஆனால் ரொம்ப நல்லவ. ஆ சரிங்க, அவங்க பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருக்கு. அவங்களுக்கு உங்கள் மேலே கொஞ்சம் பாசம் அதிகம்னு நினைக்கேன். அவள் எனக்கு அம்மா மாதிரி, அக்கா மட்டும் இல்லை. அதான் கொஞ்சம் ஓவர் பாசத்தில் இப்படிலாம் பண்ணிட்டு தெரியா. நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத. நீங்கள் வந்தனா அவளுக்கு ஒன்றும் ரொம்ப பிடிச்சிரும். ம் சரி சரி, நம்ம மீட் பண்ணலாமா? என்னது மீட் பண்ணுமா? ஏன் மேடம் வர மாட்டீங்களோ? இல்லை அப்படி இல்லை, அப்போ வர அப்படிதான். இன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மலை கோயிலில் நம்ம சந்திக்கலாம். வைக்கட்டுமா? சாயங்காலம் 5 மணிக்கு நாங்கள் இருப்பேன். வைக்க. இல்லை இல்லை, அது வந்து நீ வர அவ்வளவுதான், நான் ஃபோனை வைக்க. என்ன ஃபோனை வச்சுட்டாரு? சரி, நேரில் பார்த்து இவருக்கு ஒரு thanks சொல்லிடுவோம். இவரால் தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை சீக்கிரமாக முடிஞ்சு நிச்சயம் வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு எட்ட அவர் சொன்ன மாதிரியே மலைவாசலில் போய் அவரை பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஏமா நிச்சயத்துக்கு தேதி குறிச்சாச்சு, பட்டு புடவை நம்ம தானே எடுக்கணும். நம்ம ஊர்ல எடுக்கலாம்னு சொல்லியாச்சு. என்னைக்கு ஏதுன்னு பொண்ணு வீட்டில் பேசிடலாமா? ஆமாங்க, நானும் அதான் நினைச்சேன். எப்பா இதுக்கு எதுக்கு அவங்கள்ட்ட சொல்லிட்டு? ஆமா, புடவை எடுக்க அவங்களும் தானே வரணும், பொண்ணு வரணும்லம்மா. ஆமா, இவளுக்கு பட்டு புடவை ஒன்று தான் குறைச்ச. எதை கொடுத்தாலும் எடுத்து ஆசையாக கட்டிக்குவா, காணாத கண்ட மாதிரி. இவளுக்கு பட்டு புடவை கேட்குதா? என்ன கார்த்திகா நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க, என்னன்னு சொல்லு. எப்பா பொண்ணெல்லாம் எதுக்கு? நம்ம பார்த்து ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடுத்தா அதை கட்டிக்க போறாங்க. எதுக்கு அவங்களாம் தேவையில்லாம கூப்பிட்டு ஆளைய விட்டுக்கிட்டு? முறைன்னு ஒன்று இருக்குல்லடி. சரிம்மா, அதுக்கு அவங்க அக்கா மாமா அவங்கள வேணா கூப்பிடு. எதுக்கு அவங்கள அங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டு? பொண்ணெல்லாம் ஒன்றும் வர வேணாம். நமக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அதை கட்டிக்கிட்டு வந்து உக்காந்தா போதும். என்னங்க இது இப்படி சொல்ற? எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா? என்ன எல்லாம் கூடி உட்காந்து எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அட எல்லாம் உன் கல்யாணத்தை பத்தி தான். நிச்சயத்துக்கு தேதி குறிச்சாச்சு இல்லையா? அதான் பொண்ணுக்கு பட்டு எடுக்கணும். அதான் எங்க எடுக்கலாம், எப்போ எடுக்கலாம், யாரெல்லாம் கூப்பிடலாம்னு கேட்டுட்டு இருந்தேன். அதான்யா இந்த வாரமே போய் எடுத்துட்டு வந்துடலான்னு பொண்ணு வீட்டுக்கு தகவல் சொல்லலான்னு இருக்கோம். சரிம்மா, நல்லது. நீயும் ஒரு எட்டு வாயையா. ஆமா, பொண்ணையே வர வேணாங்கிறேன், இவன் வந்து என்ன பண்ண போறான்? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஏன் பொண்ணை வர வேணாங்கிற? ஏண்டா, அது படிக்கிற பிள்ளை, கிராமத்துல வளர்ந்த பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும்? எல்லாம் நம்ம பார்த்து எடுத்துட்டு வந்தா போதும். நம்ம கொடுக்கறத கட்டிக்கிட்டு வந்து அது உட்காரும். நீ பாட்டுக்கு எதுவும் அவளை கூப்பிட்டுட்டு இருக்காத. ஏக்கா, நிச்சயம் நடக்க போறதே அவளுக்கு. அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஒரு எட்டு வந்து பார்க்கட்டும்க்கா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீயும் வர வேணாம், அவளும் வர வேணாம். நாங்கள் பார்த்து எடுத்துட்டு வரோம் ரெண்டு பேருக்கும். அதை பேசாம கட்டிக்கோங்க. எப்பா நான் தெளிவாக சொல்லிட்டேன், முல்லையை கூட்டிட்டு போய் தான் நீங்கள் நிச்சயப்பட்டு எடுக்கணும். சரிப்பா, அதனால என்ன, நாங்களும் அதான் நினைச்சோம். சரி கார்த்திகை எப்படி சொல்றாளேன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி கதிரவா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி துணி எடுத்து போட்டால் தானே அவங்கவுங்களுக்கு நிறையும். நீ சொன்ன மாதிரி பொண்ணையும் வர சொல்லிடுவோம், நீயும் வந்துரு, உனக்கும் அன்னைக்கே ட்ரெஸ் எடுத்துருவோம். ஆ சரிப்பா, நீங்கள் பொண்ணு வீட்டுக்கு தகவல் சொல்லிடுங்க, நான் வரேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. ஆ சரியா, போயிட்டு வா. ம் இப்போ என்னப்பா இப்போவே பொண்ணுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்? விடுமா, அவனுக்கு பார்த்து பொண்ணுக்கு அவன் சப்போர்ட் பண்ணாம யார் பண்ணுவா? இல்லை நம்ம வீட்டுக்கு வர போற பொண்ணு தானே, விடு. லட்சுமி, எனக்கு ஒரு முக்கியமான சோழி இருக்கு, அப்படியே மூர்த்திக்கும் தகவல் சொல்லிட்டு நானும் போய் அதை பார்க்குறேன். சரிங்க வாங்க. ம் ஒன்றும் இல்லாத அளவுக்கு வந்த வாழ்வை பாரு. குப்பை மேட்டில் இருக்கிறதெல்லாம் கோபுரத்துக்கு வரும்னு என்ன கனவா கண்டேன். எல்லாம் நேரம், அவளுக்கு நேரம் தான் நல்லா இருக்கு.